வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை வந்து மகாபாரத நெடுங்கதையில ஒரு சின்ன கதை. நமக்கு பொதுவாகவே மகாபாரதத்துல ஒரு டிபேட் இருக்கும், யாரு சிறந்த வில்லாளி, கர்ணனா அர்ஜுனனான்ட்டு ஒரு டிபேட் இருக்கும். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இதே இன்னொரு விஷயம் இருக்கு, சிறந்த கொடையாளி யார், கர்ணனா தர்மனா? கர்ணன் விசஸ் தர்மன், பாண்டவர்கள மூத்தவன் அந்த 5 பேர்ல. அந்த பிரச்சனையும் ஓடிட்டு இருந்தது. இது ஒரு அர்ஜுனனுக்கு மனசுக்குள்ள ஓடிட்டே இருந்தது. கிருஷ்ணன்ட்ட சொல்றான், கிருஷ்ணா இதை மாரி யாரு சிறந்த கொடையாளி, எங்க அண்ணன் தர்மரா இல்ல கர்ணனா? சரி வா, நம்ம அதை வந்து ஒரு சோதிச்சே நான் உன்னை காட்டிடுறேன், ஒரு டெமோவே உனக்கு காட்டிடுறேன் அப்படின்ட்டு கூட்டு போறான். ஒரு ஒரு வழியில இருக்கும்போது கிருஷ்ணன் என்ன பண்றான், கிருஷ்ணன் தான் மாயக்காரனாச்சே, ஒரு தங்க மலையை தோற்றுவிக்கிறான். தங்க மலையை தோற்றுவிச்சு அந்த பக்கமா தர்மர் வேகமா போயிட்டு இருக்கான். தர்மனை கூப்பிட்டு, தர்மா அந்த தங்க மலை உனக்கு தான், நீ என்ன பண்ண, என்ன உனக்கு சொந்தம், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கணும்னா, கண்ணா நான் வந்து அவசரமா ஒரு வேலையா போறேன், போயிட்டு வந்து இதை நான் மக்களுக்கு தானம் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு யாரு தர்மர் போயிடுறான். அடுத்தது கர்ணன் வரான். கர்ணன்ட்டையும் அதே மாதிரி அந்த தங்கமலையை காமிச்சு கிருஷ்ணர் என்ன சொல்றான்னா, கர்ணா இந்த தங்கமலை உனக்கு தான், அதை நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே கர்ணன் அப்படி பாக்குறான். பக்கத்துல ஒரு ஆள் இருந்தாரு. எப்பா நீ வா, உங்க கிராமத்துக்கே இந்த தங்கமலையை நான் உனக்கு தானமா தான் தரேன், வெட்டி எடுத்துங்கன்ட்டு போயிட்டே இருந்தான். இப்போ வந்து கிருஷ்ணன் வந்து அர்ஜுன்ட்ட கேட்குறான், இப்ப இந்த ரெண்டு செயல்ல நீ யாரு சிறந்த கொடைவள்ளல்னு சொல்லுவாருன்னா அர்ஜுனன் முழிக்கிறான். அப்பதான் கிருஷ்ணன் வந்து எக்ஸ்பிளைன் பண்றான், ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அது உடனே செஞ்சிடணும், அதை தள்ளி போடவே கூடாது. அந்த விஷயத்துல உங்க அண்ணன் தர்மன் வந்து நான் எனக்கு ஒரு வேலை இருக்கு, அதை போயிட்டு வந்து பாத்துக்கிறேன்னா. ஆனா கர்ணன் கிடைச்சது உடனே அடுத்தது தியானம் பண்ணிட்டு போயிட்டே இருந்தான். அப்போ கம்பேர் பண்ணும்போது வள்ளல்ல வள்ளல் தன்மை அதிகமா உள்ளவன் உங்க அண்ணன் தர்மரா கர்ணரான்னு பார்க்கும்போது கர்ணனே தலை சிறந்தவன் அப்படின்னு. ஒரு நல்ல விஷயம் நமக்கு செய்யணும்னு தோணிடுச்சா உடனே செஞ்சிடணும், அது எதுக்கு தள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறம் நமக்கு மூடு மாறும், வேற ஏதாவது வேலையில போயிடுவோம். நல்லது செய்யறதுக்கு நாள், கிழமை, நேரம், நட்சத்திரம் இது எதுவுமே பார்க்க கூடாது. நல்லது செய்யணும்னு தோணிட்டா உடனே செஞ்சிடணும். ஒன்றே செய்யாதும் நன்றே செய்யாதும் இன்றே செய். அத தோணிடுச்சுன்னா இன்னைக்கே செஞ்சிடணும். அதனால நன்றி, வணக்கம்.